Hello friends, welcome to Time Pass. இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு bisibele bath தாங்க பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம்னு சொல்லலாம். சாம்பார் சாதம் போலவே ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இந்த ரெசிபி கர்நாடகா ஸ்பெஷல்னே சொல்லாங்க. தமிழ்நாட்டை விட கர்நாடகாவில் தான் ரொம்ப ஃபேமஸ் இந்த ரெசிபி. நம்ம தமிழ்நாட்டில் சாம்பார் தனியாக, ரைஸ் தனியாக கலந்து சாப்பிடுவோம். ஆனால் கர்நாடகாவில் இது ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒரு ரெசிபியாக செய்கிறாங்க. அதுதான் bisibele bath. இந்த ரெசிபி பேர். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நான் சொல்கிற ப்ராசஸில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் கொடுத்துக்கோங்க. அப்போதான் நான் போடுற videos உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபியை நம்ம ஒரு குக்கரில் தான் செஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அரிசி பருப்பையும் நம்ம ஊற வச்சிடணும். ஆஃப் அன் அவர் வந்து நல்லாவே ஊறணுங்க. நீங்கள் எந்த கப்பில் அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதுதான் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன், ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஈவனாக வரா மாதிரி கலந்து இது போல் ஊற வச்சு ஆஃப் அன் அவர் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த அரிசி பருப்பையும் அந்த கலவையை இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சாம்பாருக்கு என்னென்னலாம் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணுவீங்களோ அதையே இதில் சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்கிற வெஜிடபிள்ஸ் உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். பீன்ஸோடைய கொட்டை எடுத்திருக்கேன். பீன்ஸ் வந்து முத்திடுச்சு, அதோடைய கொட்டை மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டாணி இருந்தால் பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் பட்டாணிக்கு பதில் இந்த கொட்டையை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம விசில் வச்சுக்க போகிறோம். எப்போவுமே 3 விசில் வைப்போம் ரைஸ்க்கு. நீங்கள் 4 விசில் வச்சுக்கோங்க. இது கூட நான் கத்திரிக்காய் 1 மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் இஷ்டம், எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் நீங்கள் சேர்த்து இது பண்ணலாம். முக்கியமாக எந்த வெஜிடபிள்ஸ் வச்சு நீங்கள் சாம்பார் பண்ணுவீங்களோ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எந்த கப்பில் அளந்துக்கிறீங்களோ அந்த கப்லேயே தண்ணியும் அளந்துக்கணும். நான் 2 கப்பு அரிசி, ஒரு கப்பு பருப்பு, ஒரு கப்பு எடுத்திருந்தேன். 4 கப்பு தண்ணி சேர்க்கணும். நீங்கள் 5 சேர்த்துக்கோங்க. அப்போதான் நமக்கு நல்ல குழைவா வரும். 3 விசில் வேண்டாம், 4 விசில் வச்சிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு குழைவை கிடைக்கும். இப்போ விசில் வச்சுட்டுங்க நான். இன்னொரு சைடு இந்த bisibele bath recipe செய்யறதுக்கு தேவையான மசாலாவும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு எம்டி பேன்ல ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றா நம்ம ஃப்ரை பண்ணி வேற ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்க போறோம். அப்புறமா நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுமே ஃப்ரை ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் வந்து லைட்டாக சிம்ல வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட சில முக்கியமான திங்ஸ் எல்லாம் சேர்க்க போறேன். இதுதான் வந்து இந்த ரெசிபிக்கு நல்லவே ஒரு ஃப்ளேவரையும் ஒரு நல்ல மணத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகுது. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, 5 வரமிளகாய், இது எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறோம். சிம்ல வச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு கருகாம கிடைக்கும். நம்ம தனித்தனியாக ஃப்ரை பண்ணால் உங்களுக்கு வந்து நல்லாவே வறுத்து கிடைக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி வறுபடும். அதனால தீஞ்சு போக வாய்ப்பு இருக்கு.
இப்போ நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இது தாளிக்க சேர்த்துக்கோங்க. இது கூடவே முந்திரி வந்து நான் ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் நல்லா பொடியை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சம் தாளிக்க கருவேப்பிலை. இது எல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்கட்டும். இந்த டைம்ல நம்ம பிசிபெல்லா பாத்துக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதுவும் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது கூட கலருக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க இது ஸ்கிப் பண்ணிடலாம், இருந்துச்சுன்னா நீங்க சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சிம்ல வச்சு நீங்க கலந்து கொடுக்கணும். லைட்டா ஒரு 2 மினிட்ஸ் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போற அளவுக்கு நீங்க கலந்து கொடுத்தீங்கன்னா போதுங்க. நீங்க ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டீங்கன்னா மசாலா கருகிடும். அதனால சிம்ல வச்சுட்டே வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் கலந்து கொடுங்க. அதுல இருக்கிற ஸ்மெல் எல்லாம் போயிடும். இப்போ நம்ம குக்கர்ல ஒரு பக்கம் வச்சுட்டு இருக்கோம். 4 விசில் வச்சு எடுத்து வச்சிருக்கேன் நான். அது நல்லாவே உங்களுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கும். நம்ம தாளிச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இங்க பாருங்க, நல்லாவே வந்து குழைவா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம தாளிச்சு வச்சிருந்ததை இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் சேர்த்து ஓகே. இது கூட முருங்கைக்காவும் சேர்த்துட்டு அது வந்து நல்லாவே குழஞ்சிடுச்சு. அதனால சாப்பிடும் போது கொஞ்சம் அந்த தோல் எல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. நீங்கள் முருங்கைக்காய் மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ தாளிச்சதை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. காரணம் இதில் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்ததுனால தான். இது கூடவே நம்ம கொஞ்சம் புளி கரைசலும் சேர்த்துக்கலாம். நீங்க அப்படியே ராவாவும் சேர்த்துக்கலாம் பச்சையா, இல்லைன்னா கொஞ்சமா வந்து இப்ப நீங்க தாளிச்சிங்க பாருங்க, அந்த பேன்லயே புளி கரைசல் விட்டு கொதிக்க வச்சு அதையும் இதுல சேர்த்துக்கலாம். இப்ப இது போல நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ ஒரு சைடு நான் வந்து புளி கரைசலை காய்ச்சிட்டு இருக்கேன். அந்த சூடு பண்ணிட்டு அதையும் இதுல சேர்த்துக்கலாம். அப்படியேவும் நீங்க சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் வந்து நம்ம கலந்து விட்டு கேஸ்லயே வந்து நல்லா கொதி வந்த பிறகு அப்புறமா தான் எடுத்து வைக்க போறோம். அதுலயே உங்களுக்கு அந்த புளி ஸ்மெல் போயிடும். பக்கத்துல பேன்லயும் நீங்க வந்து இது போல ஹீட் பண்ணி அந்த புளி தண்ணி மட்டுமே கூட சேர்த்து இது போல கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு bisibele bath recipe ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே சாம்பார் சாதம், காரக்குழம்பு, புளிக்குழம்புன்னு செய்யாம இது போல டிஃப்ரெண்டா செஞ்சு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையுமே அசத்துங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.